முக்கியமான நாள்ல நம்மளோட வீடியோ இல்லாம எப்படி? அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருந்தாலும் இதுக்கப்புறமா எல்லாருக்குமே நல்லதாவே நடக்கட்டும். ஸோ இன்னைக்கு பொங்கல் விஷயத்தோட சேர்த்து இன்னொரு விஷயமும் இருக்குங்க. வழக்கமா நம்ம தான் எல்லா கஸ்டமர்ஸுக்குமே ரிட்டன் கிஃப்ட்ஸ் அனுப்பிக்கிட்டு இருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைமா எனக்கு ஒரு கஸ்டமர் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பேபி ஷவருக்காக நான் பேபி ஷவர் கிஃப்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். ரேப்பிங்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரியே ரேப்பிங் பண்ணி thank you கார்டெலாம் பண்ணி எக்ஸாக்டாக அவங்க கேட்ட மாதிரியே நம்ம கொடுத்துருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து கேர்ள் பேபி பிறந்திருக்கு அப்படிங்கிறதையும் ஃபோன் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இன்ஃபார்ம் பண்ணாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அந்த கிஃப்ட் என்னன்னு பார்த்துடலாமா? ஸோ வழக்கமாக நான் சொன்ன மாதிரி எல்லா விசேஷத்துக்கும் நம்ம தான் கிஃப்ட் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக கஸ்டமர் கிட்ட இருந்து நமக்கு நமக்கு வந்த கிஃப்ட் இதுதான். என்னங்கிறத பார்த்துடலாம். ஓகே, சூப்பரான ஒரு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அவங்களே ரெடி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரஞ்சனாஸ் ரிட்டன் கிஃப்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு போட்டு ஒரு அழகான ஃப்ரேம் அனுப்பியிருக்காங்க நமக்கு. ரொம்ப ரொம்ப thanks brother உங்களோட இந்த கிஃப்ட்டுக்காக. இந்த ஒரு சின்ன கிஃப்ட் வந்து எனக்கு ரொம்ப பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இது வரைக்கும் எல்லாருக்குமே கிஃப்ட்ஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆயிருப்பாங்க அப்படிங்கிறத இந்த கிஃப்ட் மூலமா நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒன்ஸ் அகைன் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். Thank you.